சுமத்திக் கொள்வார்கள். சாதாரண மக்கள் தான் வெயில்ல கஷ்டப்படணும், சாதாரண மக்கள் தான் நடந்து போகணும், சாதாரண மக்கள் தான் கியூல நிக்கணும். உயர்ந்த நிலையில உள்ளவர்களுக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது. அவங்க வந்து அவங்க நேரடியாக கடவுள்கிட்ட தொடர்பு கொள்ள அப்படிலாம் நினைக்கக்கூடியவர்கள் உலகத்தில் இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க தெரியுமா? இப்ப முஸ்லிம்களுக்கு வந்து 5 வேளை தொழுகை கடமை இருக்கிறது. 5 நேரம் கட்டாயம் தொழுவணும். நபிகள் நாயகம் தான் அல்லாஹ்வுடைய தூதர் தானே, அவங்களுக்கு தேவையா? ஒரு நேரம் போதும்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு நான் உங்களை மாதிரி கிடையாது, நமக்கு ஒரு நேரம் போதும், ஒரு நேரம் கூட இல்லாட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லியிருக்கானே. அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க தெரியுமா? நீங்கள் எல்லாம் 5 நேரம் தொழ வேண்டும், நான் நள்ளிரவில் எக்ஸ்ட்ரா ஒரு தொழுகை, எனக்கு மட்டும் 6 நேர தொழுகை கடமை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க? தொழுகை எடுத்துக்கொண்டோமே ஆனால் மற்றவர்கள் 5, ஒரு இரவு கூட விடாமல் ஒமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக், உமக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா அதிகப்படியாக இரவு நேரத்தில் அந்த சிறப்பு தொழுகை தொழு என்று அல்லாஹ் வந்து திருமறை Quran ல கட்டளையிட்டதாக அவங்க சொல்லிக் கொண்டார்கள். சொல்லிக் கொண்டது மாத்திரமல்ல, இரவுல எழுந்து 8, 10 மணி, 11 மணி, 3 மணி, 2 மணி என்று பல நேரங்களில் எழுந்து என்ன செய்வாங்க, தொழ ஆரம்பித்து விடுவார்கள். சில நேரங்கள்ல என்ன ஆகும்னு கேட்டா, ரொம்ப நேரம் நின்று தொழுதா என்ன ஆகும், கால்கள் வீங்கி போயிரும் இல்லையா? நின்று ரொம்ப நேரம் நின்று தொழும் போது கால்கள் வீங்கி போயிரும். அப்படி சில நேரங்கள் நபிசல்லாசு ஏற்பட்டு போயிடும், காலை வீங்கிரும். நின்று இறைவனுக்காக தொழுவும் பொழுது அவங்களுக்கு கடமைனால தொழுகிறாங்க, கட்டாயம் கிடையாது. நமக்கெல்லாம் கட்டாயம் கிடையாது, விரும்பினா தொழுவலாம், அவங்களுக்கு கட்டாயம். அப்ப கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை ஏன் இந்த மாதிரி நீங்க வந்து கால் வீங்குற அளவுக்கு நின்று தொழுவணும், உங்களுக்கு தான் அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிச்சு விட்டானே என்று கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, நான் ஒரு நன்றியுள்ள அடியானா இருக்க வேண்டாமா? எல்லாத்தையும் மன்னிச்சுனான்னு புரியல, அப்ப எல்லாத்தையும் மன்னிச்சவனுக்கு நான் அதிகமாக நன்றி செலுத்தனே, அதனால் நான் உங்களை விட அதிகமாகத்தான் என்ன செய்வேன், வணங்குவேன். வணக்க வழிபாடை பொறுத்த வரைக்கும் உங்களை விட கூட வணங்க வேணாம், என்னை விட குறைச்சுதான் நீங்க வணங்கணும். சுமை எனக்கு கூட கூட மக்கள் வணங்கும் போய் தடுக்கிறாங்க பாருங்க. மக்கள் அதிகமா வணங்கும் பொழுது ராத்திரி பூரா நின்று மனைவி மக்களை கவனிக்காம வணங்கும் பொழுது என்ன செய்யறாங்க, நீ செய்யக்கூடாது. இவங்க தனக்கு என்ன செய்யறாங்க, நான் கூட தான் வணங்கணும், நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், நான் இறைவனுக்காக நிறைய தவம் பண்ணுவேன் என்று தன் மீது கடமைகளை அதிகமாக்கி கொண்டார்கள், சுமைகளை அதிகமாக்கி கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். நோன்பு வைக்கிறோம். நோன்பு வச்சா எப்படி வைக்கிறோம் நம்ம? நமக்கு வந்து ரமலான் மாசம் மட்டும் கடமை, மற்ற கடமை எதுவுமே இல்லை, மற்ற சுன்னத்தான நோன்புகள் இருக்கிறது. இது போக என்ன பண்ணலாம்னு கேட்டா, ஒரு நாள் நோன்பு வைக்கலாம், ஒரு நாள் விடலாம். இதுதான் அதிகபட்சம் நமக்கு அனுமதி. ரொம்ப நோன்பு வைக்க ஆசைப்படுறவரா இருந்தா என்ன செய்யலாம், நோன்பு நான் ரொம்ப விரும்பக்கூடியவரா இருந்தா அப்படின்னு சொன்னா ஒரு நாள் வைக்கணும், ஒரு நாள் விடணும். இதுதான் வந்து நமக்கு சொல்லப்பட்ட நோன்பு. அந்த நோன்பு கூட எப்படி வைக்கணும்னு கேட்டா பகலில் மாத்திரம் தான் வைக்கணும். அந்த நோன்பு எப்படி வைக்கணும்? நமக்கு என்ன நோன்பு? பகலில் மாத்திரம் தான் நோன்பு வைக்கணுமே தவிர இரவுல நோன்பு வைக்கலாமா? வைக்க கூடாது. சூரியன் மறைஞ்ச உடனே நோன்பை விட்டுறணும். கிடைக்கிறதெல்லாம் சாப்பிடணும், ஃபர்ஸ்டா தின்றணும், தாகம் குடிச்சிடணும், அப்ப தேவைப்பட்ட சாப்பிடணும். இப்படித்தான் நமக்கு சட்டம் இருக்குது நோன்புல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஒரு 2-3 நாளைக்கு கண்டினியூவா என்ன செய்வாங்க, இரவு பகல் நோன்பு வைப்பாங்க, எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இரவு பகல், அதாவது ராத்திரிக்கு இன்னைக்கு நோன்புன்னு வச்சா இந்த பகலும் சாப்பிடுறது இல்ல, ராத்திரிக்கும் சாப்பிடுறது இல்ல, அடுத்த நாள் பகலும் சாப்பிடுறது இல்ல. இப்படியே கொஞ்ச நாளைக்கு என்ன செய்வாங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. இதே மாதிரி சில ஆளுக்கு ஆசைப்பட்டு வச்சாங்கன்னு வைங்க, வைக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, கஷ்டப்படுத்திக்கிறாதேம்பாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மட்டும் தான் செய்வாங்களே தவிர இது எனக்கு மட்டும் உள்ள அனுமதி, உங்களுக்கு இல்ல. இறை தூதர்ங்கிறதுனால எனக்கு இறைவன் சிறப்பாக ஏதோ ஒரு என்னை வந்து காப்பாற்றுவான், எனக்கு ஏதோ ஒரு வலிமையை அவன் தருவான், எனக்கு மறைமுகமா அவன் உணவு கூட தருவான். அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாது, நான் வைக்கிறேன் என்று சொல்லி ஒரு நாள் ஒரு சகர் பண்ணி போட்டு 2 நாளைக்கு நோன்பு வச்சிடக்கூடாது, இரவுல நோன்பு வச்சிடக்கூடாது, 24 மணி நேரம் நோன்பு வச்சிடக்கூடாது. அதிகபட்சமா போனா அந்த சுப்புல இருந்து மகரிப்பு வரைக்கும் தான், அதை தாண்டி வச்சிடக்கூடாது என்று மக்களுக்கெல்லாம் கட்டளையிட்டு என்ன பண்ணாங்க, தனக்கு வந்து அதை அதிகமாக்கிட்டாங்க. பாத்தீங்களா? இது வந்து ஏமாத்திரம் செஞ்சுன்னா எப்படி எப்படி வச்சுக்கிறோமே, இந்த ஆன்மீக நெறிய வந்து சொல்லி தொழுகை நோன்பு மக்களை அப்படி சேர்த்து ஒரு ஏமாத்துறதுக்கு பண்ணாருன்னு வச்சுக்கிறோம். எப்படி பண்ணுவாங்க ஏமாத்துறதுக்கு பண்ணா? நீ ஒன்னா, நான் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர்னா என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர்னா அல்லாஹ் என்னை ஏத்துக்கிட்டான்னு அர்த்தம். நான் வணங்க தேவை கிடையாது, நான் என்ன வேண்டாலும் என்னை படுத்து கூட தூங்கிட்டு இருப்ப பார்த்தாலும் நான் என்னை வந்து இறைவன் ஏற்றுக்கொள்வான். உங்க நிலைமை அப்படி இல்லை, இப்ப பார்த்தாலும் பாவம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நீங்க தான் வணங்கிட்டு இருக்கணும், நீங்க இப்ப பள்ளியாசல திடீர்னு கிடங்க, நான் மாத்திரம் ஊர் சுத்துறேன், அதை படுத்து அப்படின்னு சொல்லணும் சொன்னாங்களா? அப்படி ஆனா வணக்கத்தை வணக்க வழிபாடுகளை தனக்கு அதிகமாக சுமத்திக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் இவங்க எந்த நோக்கத்தை செஞ்சிருப்பாங்க? இத ஒருத்தன் கஷ்டப்படுவ காலமெல்லாம் கஷ்டப்படுவாங்களா? அந்த வணக்க வழிபாடை நீங்க பார்க்கணும். ஆன்மீக தலைவர்கள் சொல்றாங்களே, உலகம் முழுசும் எந்த ஆன்மீக தலைவர் எடுத்துக்கிறீங்களே, இந்த ஆன்மீக தலைவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா விசேஷமான நாட்களில் மாத்திரம்தான் அவங்க என்ன செய்யறாங்கன்னு மக்களுக்கு தெரியும். விசேஷமான நாட்கள்ல தான். இந்த ஆன்மீக தலைவர் இருக்காங்க பாருங்க, இது வந்து நடிச்சிடலாம். அதாவது நான் ஒரு 6 மாசம் ஒருக்கா மக்கள் மாநாடு வந்து நல்லா தயார் பண்ணிக்கிட்டு விடிய விடிய ஒரு நாள் பூரா நின்று வணங்குற மாதிரி காட்டினா நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? ஓ, இப்படித்தான் எப்பவும் செய்வார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க. 5 மாசம் 29 நாளைக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். அந்த ஒரு நாள் வந்து என்ன செய்வேன், மக்கள் மத்தியில ரொம்ப அப்படி பக்தி பலமா அப்படி காட்டிட்டு போன உடனே நீங்க எல்லாம் நம்பிடலாம்.
இவங்க என்ன பண்ணாங்க, இந்த வணக்க வழிபாடுகளை எல்லாம் ஒரு நாள் நடிப்புன்னு நினைக்கிறீங்களா? ஒரே ஒரு நாள் செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்களா? 5 நேர தொழுகைக்கும் பள்ளிக்கு வருவாங்க. தினமும் பள்ளிவாசல்ல மக்கள் பாக்குறாங்க அந்த வணக்கத்தை. ஒரு நாளைக்கு தான் நடிக்கலாம், 2 நாளைக்கு நடிக்கலாம், 3 நாளைக்கு அதுக்கு மேல நடிக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 வருஷம் என்ன பண்றாங்க, மதீனாவுக்கு போன 10 வருஷ காலமும் பள்ளிவாசல்ல தொழுகை நடத்துற தலைமை ஏற்று நடத்துவார்கள். மத்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க, யார் வந்தாலும் வராட்டாலும் யார அவங்க மட்டும் அட்டன் ஆயிடுவாங்க கரெக்டா. மக்கள் வந்து விரும்பினா வருவாங்க, வேலை இருந்தா வேற எங்கிட்டா போயிருவாங்க. அவர்கள் மாத்திரம் கரெக்டா என்ன செய்வாங்க, அட்டன் பண்ணிடுவாங்க. அப்ப ஆன்மீக தலைவராக இருந்து கொண்டு இந்த கரெக்டா அந்த இதுல பர்ஃபெக்டா இருக்கிறாங்களே, இப்படியா இருப்பாங்க எல்லா ஆன்மீக தலைவரும்? டெய்லி கரெக்டா வந்து அட்டன் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அப்ப இதை பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பது இன்னும் நமக்கு அதிகமாக. இவங்க ஒரு தனக்கு உண்டாக்கவே இல்லை. தனக்கு உண்டாக்குற ஆளு தனக்கு சலுகைகளை தான் உண்டாக்கி இருப்பாங்க, தனக்கு கஷ்டங்களை தான் இவங்க அதிகமாக்கிட்டாங்க. வணக்க வழிபாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா தனக்கு தான் அதிகமான சுமைகளையும் அதிகமான கஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொண்டார்கள் என்பதையும் நம்ம பார்க்கிறோம். இதுலயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இது தூக்கி நிற்குது. அதே மாதிரி இன்னொன்னு பாருங்களேன், இது வந்து அவங்களுடைய ஒரு இமேஜே பாதிக்கிற ஒரு விஷயம். என்ன விஷயம் கேட்டா, அவங்களுடைய ஒரு மனைவி வீட்டுல போயிருக்கும் பொழுது அவங்க வந்து தேனை விரும்பி சாப்பிடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேன் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த தேன் வந்து ரொம்ப சகஜமாகவும் கிடைச்சிருக்கு. Hadhees எல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம இப்ப தேன்லாம் கிடைக்க மாட்டாங்க, சக்கரை பாவு தான் கிடைக்குது, தேன்லாம் கிடைக்க மாட்டேங்குது. தேன் வந்து சும்மா குடிக்கிற அளவுக்கு சகஜமா சாதாரணமாக கிடைச்சிச்சு. அந்த மாதிரியாக தேன்கள் சகஜமா கிடைச்சிருந்த ஒரு காலம்ன்றதை நம்ம பார்க்கிறோம் Hadheesகள்ல. அப்போ மனைவிட்ட போயிருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, தேன் கொடுக்குறாங்க. தேனை விரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு வந்து வரும் பொழுது இன்னொரு மனைவி என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இது என்னமோ ஒரு துர்வாடை வருது என்னமோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தெரிஞ்சுக்கிட்ட, அதாவது தேனு பதிலா அங்க போயிட்டு வந்ததுனால வாசம் வருது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, கோவப்பட்டு இனிமே இந்த தேனை தொடவே மாட்டேன், அல்லாஹ் மேல ஆணையா தேனை தொட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. தேனை தொட மாட்டேன்ற உடனே என்ன ஆச்சுன்னு கேட்டா, Quran இறைவன்ட்ட ஒரு ஆர்டர் வருது. என்ன வருது? யா அய்யுஹன் நபியு, 66 தஹரீம்ங்கிற சூரா 1வது வசனம், நபியே லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, உங்களுக்கு அல்லாஹ் அனுமதித்ததை வந்து நீங்க எப்படி உங்களுக்கு விலக்கிக் கொள்கிறீர்கள்? தபுத்தகி மருளாத் அஸ்வாஜிக்க, உங்களுடைய மனைவியரை திருப்திப்படுத்துவதற்காக, உங்க மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக நீங்க இதை செய்வீங்களோ, செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி இறைவன் ஒரு கண்டனம் வருகிறது. இந்த கண்டனத்தை அப்படியே வந்து தனக்கு வந்த கண்டனம் தான் தனக்கு வச்சுக்கல, மக்களுக்கு அறிவிச்சாங்க. அந்த அறிவிப்பு இன்னைக்கு வரைக்கும் Quran ல அது இடம்பெற்றிருக்கிறது. அவர்களை இறைவன் கண்டிச்ச இந்த வசனம் திருக்குர்ஆன்ல 66வது அத்தியாயத்துல 1வது வசனமாக இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். இப்ப எதுக்கு இதுல என்ன பாயிண்ட்க்கு நம்ம சொல்ல வர்றோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் இல்லைன்னு வைங்க, ஒரு பேச்சு இல்ல. இப்படி மனைவியிட்ட ரெண்டு பிரச்சனை நடந்து போச்சு, நீங்க கெட்ட வாடை வருதுன்னாங்க, நான் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. இது என்ன உலகத்துல தெரிஞ்சா வேண்டிய விஷயமா? இது வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லணுமா? பேசாம இருந்துக்கிறாங்க. அது தானே ஒரு செஞ்சு போட்டு தான் செஞ்சு தனையே கண்டிச்சுக்கிட்டு அந்த கண்டிப்பா உலக மக்களுக்கெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு நம்மளே என்ன செய்வோம், பொண்டாட்டி பேச்ச காட்டான்றோமே. இதுல என்ன அப்படி பார்த்த மேலோட்டமா நம்ம சாதாரண கலோக்கியல் பாஷையில பேசுறான்னா இந்த பொண்டாட்டி பேச்ச கேட்டாருங்கிற மாதிரி தெரியும் பார்த்தா. அவங்க மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக அல்லாஹ் அனுமதிச்சதை நீங்க தடை செய்யறீங்களா? மனைவியை சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி பொண்டாட்டி சொல்ல கேட்டுக்கிட்டு நீங்க வந்து அப்படிங்கிற கருத்து அதுல வருது. அப்படிதான் மக்கள் நினைக்குவாங்க இதை பார்க்கும் பொழுது. நினைச்சிருப்பாங்க, நல்லா நினைச்சிருப்பாங்க. நடந்தது சொல்றேன், அல்லாஹ் சொல்றேன், நான் என்ன சொல்றது, நானே சொல்றேன், இதை கொண்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என் இறைவன் நான் இந்த மாதிரி சபதம் எடுத்து தப்புன்ட்டான். அல்லாஹ் உன்னை அனுமதிச்சிருக்கும் பொழுது அதை கூடாதுன்னு நமக்கு நாமே தடுத்துக் கொள்ளக்கூடாது. இப்ப நம்ம வந்து சில நேர்ச்சை பண்றோம்னு வைங்களேன், நேர்ச்சை பண்றது எப்படி பண்ணணும்? வணக்க வழிபாடுகளை நேர்ச்சை பண்ணலாம், சொல்லுகிறேன் நேர்ச்சை பண்ணலாம். இந்த காரியம் நடந்தா நோன்பு வைக்கிறேன் நேர்ச்சை பண்ணலாம். இந்த காரியம் நடந்தா நான் 1000 ரூபாய் தர்மம் செய்யறேன் நேர்ச்சை பண்ணலாம். இந்த காரியம் செஞ்சா 10 ஏழைக்கு சோறு கொடுக்குறேன் என்று நேர்ச்சை பண்ணலாம். நன்மையை செய்வதாக நேர்ச்சை பண்ணலாம், அல்லது தீமையை விடுவதாக கூட நேர்ச்சை பண்ணலாம். அல்ல அந்த காரியம் நடந்துருச்சுன்னு சொன்னா இனிமேல் இந்த பழக்கத்தை நான் விட்டுறேன், இது தப்பான பழக்கம் ஒண்ணு இருக்குது, இது மாதிரி கூட செய்யலாம். இதெல்லாம் இறைவன் விரும்பக்கூடிய காரியங்கள். எப்படி பண்ணிடக்கூடாது? நல்லா என் காரியம் நிறைவேறிச்சுன்னா இனிமேல் இறைச்சியை சாப்பிட மாட்டேன். அல்ல அனுமதிச்சிருக்கான், இறைச்சி சாப்பிடாத பெரிய தவமா அது? இறைச்சி சாப்பிட உனக்கு அனுமதிக்கப்பட்டா விரும்பினா தின்னு விரும்பாட்டி விட, அது ஒரு விஷயம். அல்லாவுக்காக நான் செய்யறேன் இப்படி செய்யலாமான்னு செய்யக்கூடாது. நல்லா இன்னைக்கு என்ன வயிற்று வலி போச்சுன்னா நான் விரும்பி சாப்பிடுகிற முட்டையை இனிமேல் தொட மாட்டேன், இப்படி சொல்லக்கூடாது மார்க்கத்துல. இந்த சட்டத்தை சொல்வதற்கு தான் நபிகள் நாயகமே என்ன பண்ணிடுறாங்க, அவங்க நான் தேன் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க அல்லாவுக்காக வேண்டி. ஹராமாக்குறது அதான் அர்த்தம். எனக்கு பிடிக்காது நான் ஹராமாக்கிட்டேன். ஹராம்னா என்ன அர்த்தம்? இனிமே தொடர்றதுல சபதம் போடுறது ஹராமாக்குறது. அப்படி ஆக்கின உடனே அல்லாஹ் இதை கண்டிச்சிடறான். கண்டிச்ச உடனே அந்த வசனத்தை வந்து மக்கள்கிட்ட சொல்றாங்க. பாயிண்ட் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் வந்து தம்மை கண்டித்த இந்த செய்தியை மக்கள் மத்தியில வச்சு, இந்த மாதிரி நான் நடந்துச்சா வீட்டுல அவங்க வந்து ஒரு வாடை வருதுன்னாங்களா, நான் வந்து திங்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா, இந்த பாருங்க அல்லாஹ் என்னை கண்டிச்சுட்டான் அந்த பாருங்கன்னு இந்த வசனம் தூக்கி மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. மக்கள்கிட்ட அதை சொல்றாங்க. இவங்க உண்டாக்கி இருப்பாங்களா இந்த ஆன்மீக நெறிய, இந்த Quran, இந்த மார்க்கத்தை, இந்த வாழ்க்கை நெறிய, இந்த பாதையை அவங்க சொந்தமா கற்பனை பண்ணி உண்டாக்கி இருந்தா இப்படிதான் உண்டாக்குவாங்களா? நான் கற்பனை பண்ணி உண்டாக்கணும் இப்படி உண்டாக்க மாட்டேனே, இதை விட அழகா எனக்கு இமேஜ் வர்ற மாதிரி உண்டாக்குவேன். அவங்க எவ்வளவு பெரிய விவரமான ஆளு, கற்பனை பண்ணி செய்யறதா இருந்தா அது தனக்கு எந்த ஒரு டேமேஜும் வராத அளவுக்கு உண்டாக்கணும். அவங்களுக்கு டேமேஜ் ஆகுற மாதிரியான மேட்ரு இது. அதை அப்படி வந்து மக்கள்கிட்ட போட்டு உடைக்கிறாங்க என்று சொன்னால் நபிகள் நாயகம் அப்படி இமேஜ் ஏறுது. இதான் இமேஜ் உண்மையில. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை உண்டாக்கி அவங்க உண்டாக்கவில்லை.
அவங்களையே கண்டிக்கிற விஷயங்கள்லாம் வர்றதை பார்த்தா அவங்கள ஒருத்தன் அனுப்புற நெசம். அதை அப்படி 100% ஒவ்வொரு அடியிலையும் ஒவ்வொரு நடையிலையும் ஒவ்வொரு எட்டிலையும் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதுல இருந்து தெரிந்து கொள்கிறோம். இது ஒரு சம்பவம். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியை பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வளர்ப்பு மகன் ஜெயித். Islam த்துல வந்து வளர்ப்பு மகன்கிறது இப்ப கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஆகுறதுக்கு முன்னாடி ஒருவரை எடுத்து வளர்த்தாங்க. ஆம்பளை பிள்ளை இல்லாத காரணத்தினால ஜெயித் எல்லாம் பொம்பளை பிள்ளையா இருந்துச்சு, குழந்தைகள் எல்லாம் இறந்து போயிட்டதுனால ஆம்பளை பிள்ளை இல்லாதவங்க இருந்தாங்க இல்லையா, அதனால என்ன பண்ணாங்கன்னு கேட்டா ஜெயிதுங்கிறவரை வந்து எடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்தாங்க. வளர்த்ததுனால அந்த ஊர் மக்கள் வளர்க்கிறது வந்து அந்த ஊர்ல வழக்கமாகவும் இருந்துச்சு. அந்த சமுதாயத்துல வந்து ஆம்பளை பிள்ளை இல்லாதவங்க என்ன செய்வாங்கன்னா வேற ஒரு ஆம்பளை பிள்ளை எடுத்து வளர்த்து தங்களுடைய மகன் என்ற அந்தஸ்தை அதை கொடுப்பாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதிரி ஆம்பளை பிள்ளை எடுத்து வளர்த்தாங்களா? இது வந்து தப்புன்னு இறைவன் வந்து உத்தரவு வந்துருச்சு. என்ன தப்பு? பெத்தவங்க தான் வந்து பிள்ளையா இருக்க முடியுமே தவிர யாருக்கோ பிறந்த பிள்ளைக்கு வந்து நம்ம தகப்பன்னு சொல்லக்கூடாது, பாவம் அது. அந்த ஆளுக்கு சொத்துக்கு உரிமை கொண்டாடுற மாதிரி உள்ளது. ஒருவருடைய பிள்ளையை நம்முடைய பிள்ளைன்னு ஆக்கிடக்கூடாது. அதனால யாரை அழைப்பதா இருந்தாலும் அவர்களை தந்தையின் பெயரால் தான் நீங்க அழைக்கணும். உதுஊஹும் லி ஆபாயிஹிம், தந்தையின் பெயரால் தான் அழைக்கணும் என்று சொன்ன பிறகு அந்த மக்கள் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஜெயித் இப்னு முஹம்மதுன்னு சொல்லுவாங்க அவரை பத்தி. முகமதுடைய மகன் ஜெயிதுன்னு தான் அவருக்கு பேரு. இந்த வசனம் Quran உடைய வசனம் அருளப்பட்ட பிறகு என்ன பண்ணிட்டாங்க, வளர்ப்பு மகன் கிடையாதுன்ட்டாங்க. ஏன் அந்த வளர்ப்பு மகன் பேச்சு வந்தாலும் வளர்ப்பு மகன் ஏன் இல்லைன்னு மார்க்கத்தில் சொல்லப்படுதுன்னா, வளர்ப்பு மகன் எவனோ ஒருத்தனை வந்து மகன் ஆக்கி நீங்க மண்டே போட்டீங்கன்னா உங்க சொத்துலாம் அவனுக்கு போயிடும். உங்களுடைய அண்ணன் இருப்பான், உங்க தம்பி, உங்க அக்கா தங்கச்சி, உங்க சொந்தக்காரங்களாம் இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, அப்ப யாருக்கோ நம்ம கூட பிறந்த ஆளுக்கு.